அனைவருக்கும் VINOTH PARAMA YOGIயின் பணிவான வணக்கங்கள். வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு இரண்டு தேவைகள் இருக்கும். ஒன்று பணம், மற்றொன்று மனம். பணம் வந்து நிறைய தேவை அப்படின்ட்டு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அப்போ என்ன நடக்குது அப்படின்னாக்கா, நம்மளுடைய மனசு மேலே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறதில்ல. ஸோ அது மேலே ஒரு நிலை வைக்காமல் நம்ம என்ன பண்ணுறோம், காசு நமக்கு முக்கியம், நம்மளுடைய வாழ்க்கைக்கு பணம் வந்து ரொம்ப அவசியம், நம்ம இது சேர்க்கணும் அது சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய பயணங்கள் நீண்டுக்கிட்டே போக ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்மளை நம்ம கவனிக்கிறத மறந்துடும். அது உடலாலேயோ மனசாலேயோ நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளை கவனிக்கிறத நம்ம மறக்கும்பொழுது என்ன ஆகிடும்னா, பணத்துடைய தேடல் போய்கிட்டே இருக்கும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நிறைய பணங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் இன்னமும் ஏதோ ஒன்று குறைபாடு இருக்குது, ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படின்றத நமக்குள்ளவே தோண ஆரம்பிக்கும். ஸோ அப்போ தான் நம்ம ஆன்மீகத்துக்கான ஒரு தேடலுக்கு வருவோம். ஆன்மீகத்துக்கான தேடல் வரும்பொழுது நம்ம அந்த பணத்தை செலவு பண்ணுறதுக்கான ஒரு சூழல் ஏற்படும். இப்போ நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறோம். காசு வந்ததுக்கப்புறம் நம்ம செலவு பண்ணுறதுக்கு ஏற்படும். ஆனால் செலவுங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, செலவே பண்ண மாட்டாங்க. அதை வந்து அவங்கக்கிட்டே இருப்பாக வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அந்த பணம் இருக்க இருக்க அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். நிறைய அது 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 சார்ந்தே போகும்பொழுது என்ன ஆயிடும்னா, உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும், மன ரீதியான பிரச்சனைகள் வரும். ஸோ இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பணம் சேர்க்கும் பொழுது அந்த பணத்தை நம்ம தேவைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு என்னவோ அதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு நான் ரொம்ப நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னாக்கா குழந்தைங்களுக்கு பொறுப்பற்று இருந்துருவாங்க. ஸோ அதனால் எல்லாமே ஓரளவுக்கு சிறிதளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறத இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் இது மாதிரியான சின்ன சின்ன நல்ல காரியங்களுக்கு செய்கிறதுக்குமே நீங்கள் அதை பயன்படுத்துங்க. இது நம்ம பயன்படுத்தினாலுமே நம்மளுடைய வாழ்க்கை வந்து நிலையாக இருக்கும். இங்கே பாருங்கள், பணம் இருக்கும் பொழுது உங்களுடைய உறவினர்கள், ஆரம்ப நிலை உங்களுடைய உறவினர்கள், அடுத்த நிலைக்கு நீங்கள் வெளியே போகலாம். நம்மகிட்ட இருக்குது, நம்மளுடைய உறவினர்களுக்கு ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னாக்கா கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம ஓரளவுக்கு சிறிதளவுக்கு நம்ம அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப ஒரு உதவிகரமாக இருக்கும். அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க அந்த உறவுகள் வந்து வலுவாக இருக்கும். ஆனால் நான் யார்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, இருக்கிறவங்ககிட்ட, நிறைய பணம் வைத்திருக்கக்கூடிய பீப்புளுக்கு தான் சொல்கிறேன். ஆரம்ப நிலையிலே இப்போ தான் ஸ்டார்டிங் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் அதை ஒன்றும் பெருசுபடுத்திக்க தேவையில்ல. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி பண்ணாதான் அடுத்த நிலைப்பாட்டுக்கு அவங்களால வர முடியும். ஸோ நம்மளே ஹெல்ப் பண்ணலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக வர முடியாது. இதை நீங்கள் நிதர்சனமாக கொண்டு வந்தீங்க அப்படின்னா அந்த மனம் அழகாக இருக்கும், பணமும் நம்மக்கிட்ட நிதர்சனமாக இருக்கும். ஸோ எதுவுமே கொடுக்காம நம்ம எதுவுமே பண்ணாமல் நம்ம பணத்தை மட்டும் சேமித்து வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது நமக்கே வந்து பின்னாடி வந்து ஒரு பெரிய ப்ராப்ளத்தை உருவாக்கும். ஸோ மனம் பணம் இருவுமே வந்து ஒரு சம கோட்டில் இருக்கணும். தராசு போல் நம்ம அதை பயன்படுத்திகிட்டே போகணும். புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் நாட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.